பட்டியலினத்தோருக்கான இடஒதுக்கீட்டில் வழங்கப்பட்ட உள் ஒதுக்கீடு செல்லும் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பால் சமூகத்திலும் இடஒதுக்கீட்டிலும் என்ன மாற்றம் ஏற்படும் என்பது பற்றி தலித் முரசு ஆசிரியர் புனித பாண்டியன் நமது செய்தியாளர் பாரதியிடம் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களை பார்க்கலாம்.
வணக்கம். அனைத்து 300 நொடிகள் எஸ்சி எஸ்டி உள்ஒதுக்கீடு தீர்ப்பு பற்றி நம்மோட பேசுறதுக்காக தலித் முரசு ஆசிரியர் திரு புனித பாண்டியன் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தீர்ப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒரு 15 ஆண்டுகளாக இந்த ஆணை நடைமுறையில் இருக்கு. பட்டியல் சாதியினரில் இருக்கக்கூடிய 3% இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு அவர்களுடைய வாழ்நிலையை கருத்தில் கொண்டு நீண்ட காலமாக அவர்களுக்கு கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் தொடர்ச்சியாக மறுக்கப்படுகிறது என்ற அடிப்படையில் அவர்களுக்கு அந்த பட்டியல் சாதியினருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடஒதுக்கீடு என்று சொல்லக்கூடிய பிரதிநிதித்துவ உரிமை என்பது சுதந்திரம் வாங்கி 75 ஆண்டுகளில் அவர்களுக்கு சரியாக போய் சேரவில்லை என்பதால் அவர்களும் அந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். அப்போதிருந்த கலைஞர் அவர்களும் திமுக அரசு இருந்தபொழுது அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது தொடர்பாக ஜனார்தனம் கமிஷன் என்ற ஒரு ஆணையத்தை அவர் உருவாக்கினார். அந்த ஆணையத்தின் அடிப்படையில், அந்த ஆணையம் கொடுத்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் அது உள் ஒதுக்கீடு என்று சொல்லப்பட்டாலும் அதனுடைய உள்ளார்ந்த தன்மை என்ன என்று சொன்னால், பட்டியல் சாதியினரில் ஒரு பிரிவினராக இருக்கக்கூடிய அருந்ததியர்களுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டு அந்த இடத்தில் அவர்கள் போதிய தகுதியான நபர்கள் இல்லை என்று சொன்னால் அந்த இடம் பட்டியல் சாதியினரில் இருக்கக்கூடிய இன்னொருத்தருக்கு வழங்கப்பட்டுவிடும். அப்போ அது உள் ஒதுக்கீடுன்னு கூட சொல்ல முடியாது. பட்டியல் சாதியினர் இடஒதுக்கீட்டில் ஒரு முன்னுரிமை அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அவங்களோட சமூக ரீதியான, கல்வி ரீதியான பிற்படுத்தப்பட்ட தன்மை இருப்பதை கண்டுணர்ந்ததால் அது ஒரு யூனிக் ஃபினாமினன் தமிழ்நாட்டில். அதனால் அவங்களுக்கு அது வழங்கப்பட்டிருக்கிறது. இப்போ 15 ஆண்டுகளுக்கு பிறகு அதற்கு உச்சநீதிமன்றமே மாநில அரசு செய்தது சரி என்று ஒரு அருமையான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. அந்த வகையில் இது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு தீர்ப்பாக நான் பார்க்கிறேன்.
இந்த உள்ஒதுக்கீட்டால ஒரு பிரிவினை உண்டாகும். நிறைய ஏற்கனவே தலித் சமூகங்கள் வந்து ஒரு சின்ன குழுக்கள் அப்படின்னு சொல்லி, பழங்குடிகள் வந்து ஒரு சின்ன குழுக்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது சின்ன சின்ன குழுக்களா இது பிரியறதுக்கான, ஒரு சமூகத்துக்குள்ள கூட்டமா இருக்கிறது பிரியறதுக்கான வாய்ப்பை இந்த தீர்ப்பு உருவாக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கே.
ஒருபோதும் இது பிரிவினையை உருவாக்காது. ஏதோ ஒரு எதிர்மறை கருத்துக்களை, விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள் என்று சொன்னால், இன்னைக்கு நீங்க அருந்ததியர்களுக்கு எதிராக தேவேந்திரர்களும் அருந்ததியர்களுக்கு எதிராக பறையர்களும் இங்கே மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்குது, அவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லை அப்படின்னு ஒரு அசாதாரணமான சூழல் இங்கே எங்கேயுமே வரல. இன்றைக்கு தலித்துகளை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதனுடைய தலைவர் அந்த தீர்ப்பை வரவேற்றிருக்கிறார். இதில் என்ன பிரச்சனை? எங்க பிரிவினை வந்தது? அப்படி எந்த பிரிவினை வந்திருந்தா இந்த 15 வருஷத்துல அது வெளிப்பட்டிருக்குமே. அருந்ததியர்களுக்கு 3% உள் ஒதுக்கீடு கொடுத்தாலும் அவங்க பட்டியலில் தான் இருக்கிறாங்க. அவங்க யாரும் பட்டியல் விட்டு வெளியே போகல, அந்த கோரிக்கையும் நிறைவேற்றப்படலை. அருந்ததியர்கள் யாரும் நாங்கள் பட்டியல் விட்டு வெளியே போறோம்னு கேட்கல. பட்டியலில் இருக்கிறோம், பட்டியலில் இருந்தாலும் எங்களுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்கணும். ஏன்னா எங்களுடைய சமூக வாழ்நிலை சூழல் அப்படி இருக்கிறது. இந்த இடஒதுக்கீடெல்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே இந்த 76 பட்டியல் சாதியில அருந்ததியர்கள் கீழ்நிலையில் தான் இருந்தாங்க. அம்பேத்கர் சொல்லக்கூடிய அந்த படிநிலைப்படுத்தப்பட்ட தன்மை என்பது பட்டியல் சாதியினர்லையும் இருக்கு. அதனாலதான் அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சொன்னாங்க. இதனால இந்த உள்ஒதுக்கீட்டுனால ஒரு பெரிய பிளவு இந்த சமூகத்துல வந்துடும், எல்லாரும் இதை கேட்பாங்க என்று சொல்வதற்கு எந்த தரவுகளும் இல்லை, ஆதாரமும் இல்லை.
ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டுல இந்த தீர்ப்பு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
அதற்கான கூறுகள் அதில் இல்லை. தீர்ப்பு வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மாநில அரசு அப்படி ஒரு சட்டத்தை இயற்றலாமா? ஏன்னா என்ன இங்க சிக்கல் என்ன அப்படின்னு சொன்னா, பட்டியல் list of scheduled caste and scheduled tribes, பட்டியல்படுத்தப்பட்ட சாதியினர், பட்டியல்படுத்தப்பட்ட பழங்குடியினர், அந்த பட்டியலை ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்னு சொன்னா, ஒரு இர் என்பதை இன் என்பதை இர் என்று ஆக்கணும்னு சொன்னா கூட அதை வந்து மத்திய அரசாங்கம் தான் செய்ய முடியும். குடியரசுத் தலைவர் தான் அதுக்கு ஒப்புதல் கொடுக்க முடியும். இப்போ இங்க வந்து ஒரு மாநில அரசு எப்படி மாத்தி இருக்கு அப்படின்றது தான் இப்போ கேள்வி. அதை உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கிறது. மாநில அரசு அவங்களுக்கு முன்னுரிமை தான் கொடுத்திருக்கிறார்கள், அதனால இதுல எந்த சட்ட சிக்கலும் இல்லை என்று தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். இது எப்படி ஒட்டுமொத்த இடஒதுக்கீட்டை இது பாதிப்புக்குள்ளாக்கும்? அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.